ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? நான் இன்றைக்கி என்ன தெரியுங்களா செய்ய போகிறேன்? சேமியா உப்புமா செய்ய போகிறேன். நான் பேங்க்குக்கு போயிட்டு புக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். பசி, பயங்கரமான பசி. காலையில் பழைய சோறு சாப்பிட்டு போனேன். பழைய சாதம் சாப்பிட்டது சீக்கிரமாக பசி எடுத்துச்சு. உங்களுக்கு ஒரு பாக்கெட் சேமியாவுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்கப்பா. எண்ணெய் லைட்டாக காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கோங்க. சும்மா கொஞ்சமாக கடலப்பருப்பு, உளுத்து கருப்பு உடச்ச உளுந்து நான் சேர்த்தே போட்டுக்கோ, நல்லாயிருக்கும். வெங்காயம் பச்சை மிளகா ஒட்டுக்க போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம்ப்பா. இது வந்து ஒரு பாக்கெட்டு சேமியாவுக்கு பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் வச்சுருப்பேன். அந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் ஊற்றினா சரியாக இருக்கும். இது பாருங்கள், நான் வந்து கிண்ணத்தால் எடுத்திருக்கேன். சரியாக இருக்குமான்னு தெரியல. தண்ணி இதில் நான் வானலில் நிற்கிற நேரத்தில் இப்போ தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு கிண்ணம் ஃபுல்லாக ஊற்றிருக்கிறேன்ப்பா. போதும்னு நினைக்கிறேன், போதும். ஏன்னா சேமியா சீக்கிரம் வெந்துடும். எனக்கு நான் எப்பயுமே ஒரு அளவு கிளாஸ் வச்சுக்குவேன். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டமாக இந்த கையை நீட்டுக்கு ஒரு கிளாஸ் ஒன்று இருக்கும், இந்த சிண்டு விரலோட. அந்த கிளாஸில் நிறைய ஊற்றுனா கரெக்டாக இருக்கும் ஒரு பாக்கெட் சேமியாவுக்கு. இப்போ நான் வந்து இதில் அளவு தெரியலன்றதால இதெல்லாம் ஒரு கிண்ணம் ஊற்றிருக்கேன். அளவு பார்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்து கம்மியாக போட்டுக்கோங்க. அப்புறம் லாஸ்ட்டில் கூட போட்டுக்கலாம். இந்த சேமியா வந்து வெந்துட்டுருக்கிற ஸ்டேஜில் கூட போட்டுக்கலாம். அதிகமாக போயிடுச்சுனாக்கா கச்சிரும் இல்லையா? உப்பு மட்டும் எப்பயுமே எந்த சமையலுமே உப்பு மட்டும் ஒரு அரை உப்பு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போட்டுக்கோங்க. நல்லா கிளறிட்டு, நான் எனக்கு எப்பயுமே கல் உப்பு தான், கல் உப்பு வாட்டரில் இந்த பொடி உப்பு தான் வாட்டம். நீங்கள் கல் உப்பு போடுற மாதிரினா பார்த்து போடுங்க, ஏன்னா அது கரையணும் நல்லா. தண்ணி டேஸ்ட்டு பார்த்துக்கலாம், உப்பு சரியாக தானே. நான் போட போகிறது பார்த்திங்கன்னா அனில் சேமியா தான், நல்லாயிருக்கும். தண்ணி வந்து நல்லா கொதிக்குதுப்பா, சேமியா கொட்டிக்கலாம். நான் வந்து ஒரு கையில் செல்லு வச்சுக்கிறதால ஸ்லோவாக போட முடியல, நான் ஃபுல்லாக கொட்டிட்டேன். நீங்கள் வந்து பார்த்து கிளறிக்கோங்க. தண்ணி போதும்.
அதுமாதிரி எனக்குமே பார்த்திங்கன்னா சேமியா வந்து ரொம்ப கொல கொலன்னு வேகிறது எனக்கு பிடிக்காது. கொஞ்சம் வெறப்பாக இருக்கணும். நீங்கள் அதுமாதிரி தண்ணி கொஞ்சம் நல்லா கொல கொலன்னு வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கோங்க. நான் ஊற்றின தண்ணி கரெக்டாக இருக்குது எனக்கு. நல்லாயிருக்கு கலர்ஃபுல்லாக. ஒயிட்டு க்ரீன் சிகப்பு நல்லா இருக்கு. பச்சை வெள்ளை சிகப்பு. ஏன் அது இது ரெட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டேன். பச்சை வெள்ளை சிகப்பு, பச்சை வெள்ளை சிகப்பு சூப்பராக இருக்குது. தாளிப்புமே பாருங்கள், பருப்பு, கடுகு, மிளகாய், கருவேப்பிலை. நான் வந்து வெங்காயம் வந்து கம்மியாக தான் போடுவேன். எனக்கு வெங்காயம் டேஸ்ட்டு பிடிக்கிறதில்ல. மற்றதெல்லாம் வெங்காயம் சேர்த்து போட்டுக்குவேன். இந்த ரவா உப்புமா, சேமியா உப்புமா மட்டும் ரவா வெங்காயம் எனக்கு அதிகமாக பிடிக்காது. நீங்கள் வேணுன்னா வெங்காயம் சேர்த்து போட்டுக்கோங்க. சேமியாவும் அப்படி தான், இறக்குன உடனே சாப்பிட்ருவேன். அப்போ தான் எனக்கு பிடிக்கும். இறக்கி வச்சுலாம் ஒரு 2 நிமிஷம் இருந்தாலும் சரி தான், சாப்பிட மாட்டேன். அப்படியே அடுப்பு விட்டு எடுக்கிட்ட உடனே தட்டில் கொட்டி சாப்பிட்ணும். அப்படின்னா சாப்பிடுவேன், இல்லை சாப்பிட மாட்டேன். அப்புறம் ஃபேன் காற்றுலையும் உட்கார மாட்டேன். அவ்வளோதான்ப்பா. பாருங்கள் நல்லாயிருக்கு. எனக்கு வந்து நான் தண்ணி டேஸ்ட்டு பார்த்தேன் இல்லையா, அப்போ உப்பு சரியாக இருந்தது, எனக்கு போதும். நீங்கள் டேஸ்ட்டு பார்த்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான். அப்படியே எடுத்து வச்சு சாப்பிட்லாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். எனக்கு அப்படியே உடனே போட்டு சாப்பிட்டா தான் பிடிக்கும். அதுமாரி பழகிட்டு சூடாக சாப்பிட்டு பழகிட்டேன். ஆறி போச்சுன்னா தொடவே மாட்டேன், எவ்வளோ பசியாக இருந்தாலும் சரி தான். சூப்பர். ஃபேனை ஆஃப் பண்ணிட்டேன். அப்பா செம பசிப்பா. காலைல பழைய சாதம் சாப்பிட்டேன்னா பயங்கரமான பசி, அப்படியே கண்ணை கட்டிட்டு வர மாதிரி போயிடுச்சு. பேங்க்குக்கு போயிட்டு வந்தேன். போயிட்டு புக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு வந்தேன். புக்கு ஓப்பன் பண்ணி 15 நாள் ஆகுது. புக்கு இன்றைக்கி தான் போய் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா யூடியூப்பில் எப்போ வேணாலும் கேட்கலாம். சூப்பராக இருக்குமா. அவ்வளோதான்ப்பா. நான் வந்து பேங்க்கு புக்கு வாங்க போனேன். போயிட்டு நான் என்ன வாங்கிட்டு வந்தேன் அப்படின்றத காட்டுறேன். ஒரு 3 பொருள் வாங்கிட்டு வந்தேன். அது மறுபடியும் ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன். பாய்.